இதை அழிக்க வேண்டும் என்று annamalai இல்லை, ஆண்டவனே வந்தாலும் annamalai அப்பனே வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எவனாலும் தொட்டு பார்க்க முடியாது. டெல்லியில இருக்கிற தலைவர்கள் அதனாலதான் அழைப்பு கொடுக்குறாங்க. இந்த முட்டா பயலுக்கு தான் எதுவுமே தெரியலையா? எதுவுமே தெரியாதவன் எப்படி வந்து பேசுவான்?
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
நீ இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கல, அதுக்குள்ளே பிரதமர் ஆகணும்னு நினைக்கிற. மோடி கொஞ்சம் எச்சரிக்கை annamalai இருக்கிறது நல்லது. என்னமோ இந்த லேகியம் விற்கிற மாதிரி, ஐயா நீங்க பாருங்க ஐயா, இந்த நாட்டவே காப்பாத்த பிறந்த மாதிரி பேசுற. அதான் ஒரு அளவு இருக்குடா தம்பி, அதனால கொஞ்சம் பார்த்து பேசு, நிதானமா பேசு. நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோ, வேஷ்டியை கழட்டிட்டு ஓடிடணும். நீங்களாம் இதை போடுங்க, நீங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல, எதுக்கு துடிதாக இருக்காங்க? ஒன்னும் சுத்தியும் கேட்க வேணாம், மேலும் கேட்க வேணாம், ரொம்ப தெளிவா
ஏன்னா நீங்க நீங்க பொண்ணு மாப்பிள்ளை வேண்டாம்னு ஓடிட்டு இருக்கீங்க. அவரு கட்டினா உங்களை தான் கட்டுவேன்னு வந்துட்டே இருக்காப்ல.
தலைவரே தெளிவா சொல்றேன். எங்க பொதுச் செயலாளர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அப்படின்றத வந்து தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டார். பாரதிய ஜனதா கட்சியோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கிடையாது. வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு எங்க பொதுச் செயலாளர் பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, ஒட்டுமொத்த ரெண்டு கோடி தொண்டர்களால் அங்கீகரிக்கப்பட்ட, ஒட்டுமொத்த தலைமை கழக நிர்வாகி, மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொதுச் செயலாளர் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல என்ன உங்களுக்கு சந்தேகம்? தெளிவா சொல்லிட்டாங்க. அதுதான் வந்து இப்ப அவங்களுடைய வந்து அவங்க அழைக்கிறதுன்றது வந்து அவங்க கூட்டணியை வந்து அவங்க சேர்க்கறதுக்காக எல்லாருக்கும் அழைப்பாங்க. நாங்களும் தானே அழைக்கிறோம். எங்க பொதுச் செயலாளர் வந்து எல்லோருக்கும் பொதுவானவராக இன்றைக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. குழு தொகுதி இப்போ நாங்கள் எப்படி தேர்தல் அறிக்கை குழு பேசுகிறோமோ அதே மாதிரி தொகுதி பங்கீட்டு குழு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் அண்ணன் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், எஸ் பி வேலுமணி, தங்கமணி அண்ணன் எல்லாம் இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ஏன் அவசரப்படுறீங்க நீங்கள்?
ஆ
அவசரப்பட வேண்டியதே இல்லை. தேர்தல் தேதி அறிவிக்கிற போது, நாங்கள் நாமினேஷன் பண்ணுறது போது ஒரு தெளிவான அறிவிப்பை எங்கள் பொதுச் செயலாளர் கொடுப்பார்.
அதிமுக கடையை விரிச்சு வச்சிருக்குது. ஆனா ஒருத்தர் கூட போனி ஆகாம இருக்குது. அதே ஓபிஎஸ்.
அதாவது விரக்தியில் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம். சில நேரங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கலாம், சில நேரத்தில் மூளை கூட குழம்பி போயிடலாம். அதான் நம்ம அதை பரிசோதனை பண்ணணும். ஏன்னா நடவடிக்கைக்கு உள்ளாயிட்டாரு, திடீர்னு நேற்று வரைக்கும் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்த ஒரு பாவம், இப்போ திடீர்னு அவரை கொண்டு போய் கட்சியில் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அடிப்படை உறுப்பினரே இல்லாமல் நீக்கிட்டாங்க, கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. இது நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இது தனிப்பட்ட நபர் யாரும் இந்த நடவடிக்கை எடுக்கல, பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அப்போ அவருக்கு அதிர்ச்சி வருமா வராதா? திடீர்னு என்னடா நம்ம வந்து இருந்த இடமும் போயிடுச்சு, நீ வர வேண்டிய இடமும் போயிடுச்சு அப்படின்னு நிராயுத பாணியாக இருக்கிற போது கொஞ்சம் கூட குறைச்சி தான் பேசுவாங்க. அது கொஞ்சம் நம்ம பார்க்குறதுக்கு மூளை குழம்புன மாதிரி தெரியும். அது பரிசோதனை பண்ணால் நமக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடும். இந்த தேர்தலில் எல்லா இதுக்கும் ஒரு தீர்வு வந்துடும். இன்றைக்கி எங்கள் பொதுச் செயலாளர் தினந்தோறும் இன்னைக்கு கூட இப்போ சுட சுட இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காருல முதலமைச்சர், அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டிருக்காரு. என்ன போனீங்க, எவ்வளோ முதலீடு கொண்டு வந்தீங்க ஸ்பெயினில்? ஏன் உலக முதலீட்டு மாநாடு அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து நீங்கள் அவங்கள பங்கேற்க செய்யலாமே, நீங்கள் ஏன் போய் எட்டு நாளாக பத்து நாளாக அங்கே போய் இருக்கிறீங்க? பதில் ஒன்றுமே இல்லையா. வெள்ளை அறிக்கை கொடுப்பாரா முதல்வர்? எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் எடப்பாடியார் கொடுத்த வெள்ளை அறிக்கை. அவை வந்து பொதுச் செயலாளருக்கு நிறைய பணிகள் இருக்குது. தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கிற பணி, தமிழ் மொழியை காக்கிற பணி, தமிழ் இனத்தை காக்கிற பணி, இந்த மாதிரி இருக்குது. அது இவர் வந்து என்னன்னா குழப்பத்தை ஏற்படுற, தொண்டர்கள்ட்ட குழப்பம், மக்கள்கிட்ட குழப்பம், எல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாரு. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாரு. இப்போதான் அவருடைய உண்மையான முகம்லாம் வெளியே தெரியுது. இது வரைக்கும் இருந்ததெல்லாம் போலி அப்படின்னு சொல்லுது. போலித்தன்மையான அவருடைய நடவடிக்கைகள் இப்போதுதான் தோலுரித்து காட்டப்படுகிறது. அவர் பேசுறதுக்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் தர தேவையில்லை. அவர்கள் தனிமரமாக கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டார்கள். அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று நான் சொல்லவில்லை, மாணிக்கம் சொல்லவில்லை, வெற்றி சொல்லவில்லை, நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, பொதுக்குழு சொல்லியிருக்கிறது, ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே சொல்லியிருக்கிறது. நீ யார் சொல்லணும்?
சார், இப்போ பாமகவோட கூட்டணி உறுதி ஆயிடுச்சுங்களா?
தேர்தல் அறிக்கை குழு நான் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற உங்கள் நல்ல எண்ணம் எனக்கு புரியுது. நீங்கள் விரும்புகிற, ஏன்னா தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெற போகுது. அதில் இடம்பெறக்கூடிய கூட்டணிக்கும் அந்த வெற்றியில பங்களிப்பு இருக்க போகுது. அப்போ நிச்சயமாக வலிமையுள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிற இந்த இயக்கத்தோடு சேருவதற்கு எல்லாம் தயாராக இருக்கிறார்கள். நேரம் வரும்போது தான் அதை டிக்ளேர் பண்ணுவாங்க. இப்போ அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி சில பேர் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சில பேர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சில பேர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சார் எப்போ வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஆனால் கல்யாணம் நடக்கிற போது பொண்ணு யாரு மாப்பிள்ளை யாருன்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சிரும்ல, தெரிஞ்சிரும்ல.
இல்ல இல்ல, அது பிரச்சனை இல்லை. நீங்க வேண்டாம் வேண்டான்றீங்க, அவர் உங்களை தான் கட்டுவேன்றாரு.
சரி, எங்கள் பாதையில தெளிவா இருக்கோம் நாங்க. எதுக்காகன்னு சொல்லி இது என்ன தனிநபர் எடுத்த முடிவா இது? நீங்களே சொல்லுங்க. எங்க பொதுச் செயலாளர் நிதானமா எல்லா முடிவும் எடுப்பார். தலைமை கழகத்துல மாவட்ட செயலர் கூட்டம் நடந்தது. அதுல வந்து எல்லாரும் வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி பொறுத்து கொள்றது?
சரி.
அண்ணாவை பத்தி பேசுறது, அம்மாவை பத்தி பேசுறது, தன்மானத்தை இழந்துட்டு யாரும் வந்து இந்த நாட்டுல வா அப்படி ஒன்றும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுல தெளிவா நம்ம எல்லாருமே பயணிக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இது, வேற ஒன்றும் இல்லை.
பிஜேபி கூட்டணியில வெளியே வந்து அண்ணா எதிராக பேசினது அந்த கருத்து குறித்து.
அம்மாவை பத்தி பேசுனது, அண்ணாவை பத்தி பேசுனது, இந்த இயக்கத்தை பத்தி மதிப்பீடு அவருக்கு தெரியல. அவர் ஏதோ வானத்திலிருந்து நேரம் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கல. இல்லை, என்னை இதை நீங்க சொன்ன உடனே என்னை வைவார் அவரு. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. தேர்தல் நின்று வெற்றி பெற்றால் தானே அந்த பக்குவம் வரும். இன்னும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லையா. என்னமோ இந்த லேகியம் விற்கிற மாதிரி, ஐயா நீங்க பாருங்க ஐயா, இதை செஞ்சிருக்கோம் ஐயா, இதை செய், என்ன ஐயா நீ சொல், நீ என்னதான் ஐயா சொல்ல வர, என்ன சொல்ல வர, எதுவுமே புரியல. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது புரியுதா? எதுவுமே புரியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு annamalai இல்லை, அவங்க அப்பனே வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் ரத்தத்தை கொடுத்து உயிரை கொடுத்து வளர்க்கக்கூடியது. அவங்க அப்பன் வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது. இது annamalaiக்கு மட்டும் இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ரெண்டு கோடி தொண்டர்களோட எச்சரிக்கையா சொல்றேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டுல அரசியலே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டுல ஏழை எளிய சாமானியர்களுடைய எதிர்காலமே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், அனைத்து சமுதாயம், அனைத்து இன மக்களுக்கும், அனைத்து மதத்திற்கும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பு. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உயிர். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம். இதை அழிக்க வேண்டும் என்று annamalai இல்லை, ஆண்டவனே வந்தாலும் annamalai அப்பனே வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எவனாலும் தொட்டு பார்க்க முடியாது. இது ரெண்டு கோடி தொண்டர்களின் சார்பாக சாமானிய தொண்டனாக இரண்டாவது தலைமுறையாக இந்த இயக்கத்தில் உழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சாமானிய தொண்டன் புரட்சி தலைவி அம்மா மீது ஆணையாக, புரட்சி தலைவர் மீது ஆணையாக, எங்கள் புரட்சி தலைவர் எடப்பாடி எந்த எந்த விதமான எதிர்ப்புக்கும் தயாரா இருக்கோம் நாங்க. எந்த விதமான தியாகத்துக்கும் தயாரா இருக்கோம். ரெண்டு கோடி தொண்டர்கள் சும்மா இந்த பூச்சாண்டி காட்டுறது, இந்த ஐயாங்கிறது, இந்த இதெல்லாம் என்ன? நீ எங்க இருந்த, எங்க வந்த, எங்க போன, உன்னுடைய வரலாறு என்ன? நீ என்னமோ என்னமோ நீ தான் இப்போ இந்த நாட்டவே காப்பாற்ற பிறந்த மாதிரி பேசுற. இதெல்லாம் ஒரு அளவு இருக்குடா தம்பி. அதனால கொஞ்சம் பார்த்து பேசு, நிதானமா பேசு. நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோ, வேஷ்டியை கழட்டிட்டு ஓடிடணும் நீலாம். நாங்கெல்லாம் கட்சி கட்டுப்பட்டு, எங்க பொதுச் செயலாளர் கட்டுப்பட்டு நாங்கள் பேசாம உட்காந்துருக்கிறோம். எங்க கடைக்கோடி தொண்டை எனக்கு பதில் சொல்றதுக்கு annamalai அவன் பேசுறது பாருங்க, சகிக்க முடியலங்க. லேகி விற்கிற மாதிரி இருக்கிறான். ஐயா ஐயா இது நடந்துச்சு ஐயா, இது போச்சு ஐயா, இந்த லேகியம் நீங்க சாப்பிடுங்க ஐயா, காலையில உங்களுக்கு காய்ச்சல் சரியா இல்லைன்னா மாலையில வாங்க ஐயா, மாலையில சரியா இல்லைன்னா காலையில வாங்க ஐயா, வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யா, உடனே வாங்கய்யா, இல்லாட்டா லேகியம் தீர்ந்து போயிருங்கய்யா. இதை நீங்க பயன்படுத்திக்கலைன்னா வாய்ப்பு நழுவி போயிருங்கய்யா. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த லேகியத்தை விற்கலன்னா இனிமேல் விற்கவே முடியாதுங்க ஐயா. இந்த லேகியம் ஐயா இது வந்துங்கய்யா நீங்க வந்து உங்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்கய்யா. ஐயா இதை நீங்க யாரையும் நம்ப தேவையில்லைங்க, நீங்க நான் சொல்றேன் நீங்க சாப்பிடுங்க, செத்தா என்னை வந்து பார்க்காதீங்க, உயிரோடு இருந்தா என்னை வந்து பாருங்க. இப்படி பேசுறாங்க அந்த ஆளு. இதை போடுங்க, நீங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல, எதுக்கு துடிதாக இருக்காங்க? என்னங்க ஒரு அக்கு ஒரு அளவு வேணாமா? ஏங்க ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இந்த இயக்கம் எங்க பொதுச் செயலாளர் எடுத்த முடிவு தாங்க இறுதியான முடிவு. அதனால இந்த அவங்க வந்து எங்களை அழைக்கிறது வந்து அவங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வலிமையை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மக்கள் செல்வாக்கை தெரிந்த தலைவர்கள், டெல்லியில இருக்கிற தலைவர்கள், அதனாலதான் அழைப்பு கொடுக்குறாங்க. இந்த முட்டாப்பயலுக்கு தான் எதுவுமே தெரியலையா? எதுவுமே தெரியாதவன் எப்படி வந்து பேசுவான்? அது இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. அது என்ன என்ன வேணாலும் வையட்டும், நான் தயாரா இருக்கேன். நான் எதுக்கு அதுக்கு கேள்வி என்கிட்ட திரும்ப கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னமோ இவன் தான் தமிழ்நாட்டை காக்க வந்த மாதிரி. முதல்ல வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் ஒரு ப்ரெஸ் மீட் போட்டு சொல்றேன் நான். ஒண்ணுமே இல்லைங்க, பூஜ்ஜியம். இப்போ ஒரு ஐம்பது பேரை சம்பளத்துக்கு வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்கள்ல போட்டுக்கிட்டா நீங்க தலைவர் ஆகிறீங்களா? எந்த தேர்தல் நீ ஜெயிச்சிருக்க? நான் சொல்றேன், நான் சாமானிய தொண்டேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செல்வாக்கால், அம்மாவின் செல்வாக்கால், புரட்சித் தலைவர் செல்வாக்கால், எடப்பாடியார் செல்வாக்கால் மூணு தேர்தல் நின்றுருக்கேன், மூணு தேர்தல் ரெட்டை நின்றுருக்கேன், மூணு தேர்தல் ஜெயிச்சிருக்கிறேன். அந்த அனுபவத்துல சொல்றேன். சட்டமன்றத்துல பத்தாண்டு அமைச்சரா பதவி பிரமாணம் எடுத்து அந்த பணியாற்றி இருக்கிற அனுபவத்துல சொல்றேன். நீ இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கல, அதுக்குள்ள பிரதமர் ஆகணும்னு நினைக்கிற. மோடி கொஞ்சம் எச்சரிக்கை annamalai இருக்கிறது நல்லது. இல்லாட்டினா அது என்ன விவரம் நடக்கும்னு தெரியாது. நன்றி, வணக்கம்.
சார், இந்த உங்களோட.
பாரதிய ஜனதா கட்சியோட எங்களுக்கு கூட்டணி இல்லை. மற்றவர்கள் எல்லாம் தாய் உள்ளத்தோடு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பதற்கு, தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அது எத்தனை இதெல்லாம் பெரியவங்க பேசிக்கிறாங்க தலைவர, இதெல்லாம் மரத்தடியில இருந்து பேசுறதா என்ன தலைவர்? அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு உங்களுக்கு அறிவிப்பாங்க. நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.